இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, வழக்கமாக நம்ம செய்கிற இட்லி தோசைக்கு பதிலாக முற்றிலும் புதுமையான சுவையில் ஒரு முறை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். 2 எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு ஃப்ரை பண்ண சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து லைட்டாக செவர வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் செவந்து வந்த பிறகு இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்து நல்லா பொரியட்டும். நல்லா இந்த அளவுக்கு கடுகு பொரிஞ்ச பிறகு இதோட 1.5 கப் அளவுக்கு சேமியா சேர்த்துக்கலாம். நான் ஒரு 150 கிராம் அளவு சேமியா சேர்க்குறேங்க. சேமியா மெலிசாக இல்லாமல் இது மாதிரி கொஞ்சம் திக்கான சேமியாவை பார்த்து சேர்த்துக்கங்க. இப்போ சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா செவர வறுத்துக்கலாம். கைவிடாமல் சேமியாவை நல்லா கலந்து விட்டு வறுத்துக்கங்க. எல்லாம் ஒன்று போல் வறுபடணும். இது மாதிரி லைட்டாக செவந்து வந்த பிறகு இதோட 1/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். சேமியா 1.5 கப் அளவு எடுத்தோம். அதே கப்பில் ஒரு 1/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கங்க. சேமியா வறுபட்ட பிறகு ரவை சேர்த்துக்கங்க. நான் 150 கிராம் சேமியாவும் 50 கிராம் அளவு ரவையும் தாங்க சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்து ரவையும் நல்லா வறுபட்டதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். அப்படியே பேன்லேயே வச்சிடாமல் இதை உடனேவே ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிடுங்க. நல்லா வறுபட்டு வாசம் வருது. இந்த அளவுக்கு வறுபட்ட பிறகு நம்ம மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதை நல்லா ஆற விட்டுடுங்க. இது நல்லா ஓரளவுக்கு ஆறின பிறகு இதோட நம்ம வெஜிடபிள்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ அப்படியே ஆறட்டும். இந்த அளவுக்கு ஆறினதும் இதோட துருவன ஃப்ரெஷ்ஷான கேரட் அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூடவே மீடியம் சைஸ் ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இதோட 1/4 கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண கேப்சிகம் சேர்த்துட்டு இது கூடவே இஞ்சி துண்டு கொஞ்சம், காரத்துக்கு ஒரு 2 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை மல்லி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா எல்லாத்தையும் சேமியாவோட நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம சேர்த்த காய்கறிலாம் நல்லா சேமியாவில் எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்த பிறகு இதோட 1 கப் அளவுக்கு தயிர், அதிக புளிப்பு இல்லாத நல்லா திக்கான தயிராக சேர்த்துக்கங்க. இப்போ தயிர் எடுத்த கப்பிலே 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே தண்ணி சேர்க்காதீங்க. இந்த அளவுக்கு சேர்த்திங்கனாலே கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கங்க. தயிர் இந்த தண்ணி சேர்த்து நல்லா ஊறட்டும். குறைஞ்சபட்சம் ஒரு அரை மணி நேரமாவது இது அப்படியே நல்லா ஊறணும். அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடுங்க.
அரை மணி நேரம் ஊறின பிறகு திறந்து பார்த்துக்கலாம். இப்போ திறந்துட்டு கலந்துக்கங்க. நல்லா சாஃப்டாக சேமியாவும் ரவையும் ஊறி இருக்கு பாருங்கள். இதில் நம்ம சோடா உப்பு எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. அரை மணி நேரம் ஊற வச்சிங்கனாலே போதும். இப்போ இதை அப்படியே நம்ம இட்லி தட்டில் ஊற்றி எடுத்துக்கலாம். அதுக்கு நான் இட்லி பிளேட் எடுத்திருக்கேன். அதில் நான் வாழலையே சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேங்க. உங்ககிட்ட நார்மலான இட்லி பிளேட்டில் நீங்கள் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு கூட நீங்கள் அப்படியே ஊற்றலாம். இப்போ இதில் முந்திரி பருப்பு ஒன்று ஒன்று ஒரு ஒரு குழியிலையும் வச்சிடலாங்க. இது முற்றிலும் ஆப்ஷனல் தான். இது கார்னிஷ்க்கு தான் நான் வைக்கிறேன். இப்போ இதில் எல்லா குழிகளிலுமே நம்ம கலந்து வச்ச மிக்சிங்கை ஒரு ஒரு கரண்டி எடுத்து ஊற்றிக்கலாம். இது மாதிரி நல்லா கரண்டியால் ஈவனாக சமன்படுத்தி எல்லா குழிகளுமே ஃபில் பண்ணிக்கோங்க. இது மாதிரி மீதம் இருக்க இட்லி பிளேட்லேயும் ஊற்றிக்கலாம். மொத்தமாக இந்த மிக்சிங்கில் எனக்கு 12 இட்லி கிட்ட கிடச்சிது. இப்போ இதை அப்படியே எடுத்து இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு நான் இட்லி பாத்திரத்தில் அடியில் ஒரு டம்ளர் தண்ணி வச்சு இட்லி பிளேட்டை லைனாக அடிக்கிறேன். இப்போ இட்லி பாத்திரத்தை மூடி ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக விடுங்க. இப்போ 10 நிமிஷம் ஆன பிறகு திறந்து பார்த்துக்கலாம். நல்ல மணக்க மணக்க சுவையான சேமியா இட்லி ரெடி ஆயிடுது. இப்போ இதை அப்படியே எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அப்படியே திருப்பி போட்டு எடுத்திங்கனாலே ஈஸியாக வரும். நல்லா குண்டு குண்டாக சாஃப்டான இட்லி ரெடி ஆகிடுதுங்க. சாப்பிட ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். பாருங்கள், அடியில் போட்டு வாழையில எடுத்துட்றேன். ஒட்டாமல் ஈஸியாக இது மாதிரி வாழையில இருந்ததுன்னா போட்டு செய்யுங்க. இல்லாட்டி நீங்கள் நார்மலாக இட்லி பிளேட்டில் எண்ணெய் தடவிட்டு கூட ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி சுட சுட சர்வ் பண்ணலாம். இதை சைடிஷ்லாம் இல்லாமல் இதை அப்படியே சாப்பிட சூப்பராக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நல்லா தேங்காய் சட்னி காரசாரமாக வச்சு தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் பிரமாதமாக இருக்கும். இந்த இன்ஸ்டண்ட்டான சேமியா இட்லி ரெசிபியை நீங்களும் இதே அளவுகளோடு இதே மாதிரி செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. வீட்டில் இட்லி மாவு இல்லாத நேரங்களில் சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த இன்ஸ்டன்ட் சேமியா இட்லி ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சாஃப்டாக சுட சுட சாப்பிட நல்லா அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.